பிரதமருடனான விளம்பர முதல்வரின் சந்திப்பு குறித்து எதிர்கட்சிகள் முன்வைக்கும் கடுமையான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கிறேன் என்ற பெயரில் திமுகவின் புறவாசல் அமைச்சர் சேகர்பாபு கொடுத்திருக்கும் விளக்கம்தான் அல்டிமேட் ரகமாக மாறியிருக்கிறது என்ன விளக்கம் பாபு பார்க்கலாம் விரிவாக முதல்வரின் டெல்லி பயணம் குறித்து எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கவுண்டர் அட்டாக் செய்கிறேன் என்ற பெயரில் திமுகவின் இரட்டை வேட அரசியலை தன் வாயாலேயே அம்பலப்படுத்தி மக்களிடம் போட்டு கொடுத்திருக்கிறார் திமுகவின் கிச்சன் கேபினட் என புகழப்படும் புறவாசல் அமைச்சர் சேகர் பாபு என்று தமிழக முதல்வரும் பிரதமர் மோடி சந்திப்பு வந்து எதிர்க்கட்சி வந்து திமுக வந்து அடிபணிச்சு அந்த மாதிரியே பேசியிருக்காங்களே உங்களுடைய பார்வை நேற்று சந்திச்சாங்க இல்லையா நேற்று அட்டாக் பண்ற புள்ளி அட்டகாசமான புலி அசத்தலான புலி அசுர புள்ளி அசுரா புலி என பிரபலமான காமெடி வசன பாணியில் விளம்பர முதல்வருக்கு முன்னோட்டம் என்ற பெயரில் மாஸ் பில்டப் கொடுத்த பின்னரே செய்தியாளர்களின் கேள்விக்கான பதிலை சொல்வதுதான் பாபுவின் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் பயம் என்பது துளியும் இல்லாதவர் முன்வைத்த காலை பின் தெரியாதவர் அதுபோலவே முன்வைத்த காலை பின்வைக்க தெரியாதவர் எங்கள் முதல்வர் என விஜய்யின் மாஸ் வசன ரேஞ்சுக்கு ஸ்டாலினுக்கு சேகர்பாபு கொடுத்த பில்டப் தான் தற்போது அவருக்கே பேக் ஃபயர் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதால் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் என வீரவசனம் பேசிய இதே முதல்வர் நடப்பு மத்திய பட்ஜெட்டிலும் தமிழகம் புறக்கணிக்கப்பட்ட போதும் கூட பாய்ந்து குதித்து டெல்லிக்கு பறந்திருப்பதை சுட்டிக்காட்டும் மக்கள் இதுதான் முன்வைத்த காலை பின்வைக்க தெரியாது என்பதன் லட்சணமா என சுடு கேள்விகளை வீசி வருகின்றனர் விட்டாரா, ஆதரிப்பதாக இருந்தாலும் சரி எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி நேரடியாகவும் வெளிப்படையாகவும் செய்யக்கூடியவர்தான் எங்கள் முதல்வர் என சேகர்பாபு கூறியதை பார்க்கும் போது அதுவரை பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்து வந்த ஸ்டாலின் டெல்லி பயணத்திற்கு பிறகு பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதை சேகர்பாபு ஒப்புக்கொள்ளும் விதமாகவே உள்ளது அது மட்டுமா திமுகவின் இந்த திடீர் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு முட்டுக் கொடுக்கிறேன் என்ற பெயரில் திமுகவின் கடந்த கால வரலாற்றை சேகர்பாபு நினைவுபடுத்தியதுதான் குடும்ப நலன் பிரதானமாக கொண்டிருக்கும் திமுகவின் இரட்டை வேட அரசியலை மக்களிடம் போட்டுக் கொடுத்திருப்பது போல் உள்ளது எதிர்ப்பது என்றாலும் நேரடியாக வெளிப்படையாக எதிர்க்கக்கூடியவர் ஆதரிப்பது என்றாலும் வெளிப்படையாக ஆதரித்து ஆதரிக்கக்கூடியவர் ஒன்றியத்திலேயே மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சட்டத்தை எதிர்த்து ஆட்சியை துறந்த ஒரு இயக்கம் இருக்கும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்க முடியும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மத்தியில் ஆட்சியில் இருந்த இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு கட்டுக்கடங்காத ஊழல் புகாரில் சிக்கிய கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியை கலைத்து உத்தரவிட்டது இதையடுத்து திமுகவின் ஊழல்களை விசாரித்த ஓய்வு பெற்ற நீதிபதி ரஞ்சித் சிங் சர்க்காரியா தலைமையிலான குழு திமுகவின் ஊழல்களை விஞ்ஞானபூர்வமான ஊழல் என கூறி அறிக்கையும் அளித்தது இந்த அறிக்கை மட்டும் வெளியே வந்தால் மீண்டும் ஆட்சிக்கு வரவே முடியாது என்பதை உணர்ந்த திமுக அதுவரை எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் செய்து வந்ததோ அதே கட்சியுடன் கூட்டணி வைத்தது அதுவரை இந்திரா காந்தியை கடுமையாக விமர்சித்த கருணாநிதி நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக என வாய்க்கூசாமல் அழைத்தார் நெருக்கடி நிலையை பயன்படுத்தி கொண்டு வரப்பட்ட சட்டத்தால் பல்லாயிரக்கணக்கான திராவிட முன்னேற்றக் கழகத்தவர்கள் கொடுஞ்சிறை மிசாவை சந்திப்பது சந்தித்த போது கூட அதிலிருந்து பின்வாங்காமல் உறுதியாக நின்ற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் நாடு என்று ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்ற பொழுது எந்த இயக்கத்தால் அன்றைக்கு நெருக்கடி நிலையை சந்தித்தோமோ அதே இயக்கத்தை தன்மையோடு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக என்று பறைசாற்றியவர் ஆகவே ஆதரிப்பது என்றாலும் வெளிப்படையாக ஆதரிக்கின்ற இயக்கம் எதிர்ப்பது என்றாலும் வெளிப்படையாக எதிர்க்கின்ற இயக்கம் திமுகவின் இந்த அசிங்கமான வரலாற்றை சுட்டிக்காட்டிய சேகர் பாபு மத்திய அரசை எதிர்ப்பதும் பின் அதே வாயால் ஆதரிப்பதும் திமுகவுக்கு அத்துபடி என்ற ரீதியில் பேசியிருப்பது அப்படியானால் ஸ்டாலினின் டெல்லி பயணத்தின் பின்னணியில் எதிர்க்கட்சிகள் விமர்சிப்பது போல நிதிக்கான நெருக்கடியை காட்டிலும் மகன் உதயநிதிக்கான நெருக்கடியே இருந்ததை உறுதி செய்துள்ளதாகவே விமர்சிக்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாததற்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கூட்டத்தில் கொள்ள முடியாததற்கு காரணம் அன்றைக்கு கோவி கோவி இதற்கெல்லாம் முற்றமாக கடந்த ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயர் இடம்பெறாததால் நிதி ஆயோக் கூட்டத்தை ஸ்டாலின் புறக்கணித்தது உண்மைதான் என ஒப்புக்கொண்டவர் தற்போது ஏன் பங்கேற்றார் என்ற காரணத்தை கூறாமல் ஒரே ஜம் படித்து காமாளை கண்களுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளாகத்தான் தெரியும் மடியிலே கனம் இல்லை விழியிலே பயம் இல்லை என சம்பந்தமில்லாமல் பேசியதை பார்க்கும் போது பணக்காரர் ஆக வேண்டுமா வடி சொல்கிறேன் என கூட்டத்தை கூட்டிவிட்டு பின் என்ன சொல்வதென்றே தெரியாமல் உளறி கொட்டும் வடிவேலின் காமெடி சீன்தான் நினைவுக்கு வந்தது கடந்த ஆண்டு ஒன்றியத்துடைய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திடனே பெயர் கூட எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக காரணத்தை சொல்லி கடந்த ஆண்டு மறுத்தது உண்மை இந்த ஆண்டு கூட எந்தவித பார்ப்பவர்கள் காமலை கண்ணு கண் கண்ணு கண்களுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பதைப் போலத்தான் இருக்கும் எங்களுக்கு மடியிலே கனமில்லை வழியிலே பயம் இல்லை மற்ற இயக்கத்தை போர் சுற்றி வந்து பின்புற வாசல் வழியாக பாஜகவோடு கள்ள உறவு வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இல்லை நேற்று முளைத்த காலான்களுக்கெல்லாம் இன்று நாங்கள் பதில் சொல்ல தயாராக இல்லை